இந்த கருப்பசாமி உனக்காக தான் அருள்வாக்கு சொல்ல வந்திருக்கிறேன். நான் இருக்கும் பொழுது உன்னை யாராவது காயப்படுத்த முடியுமா? கண்களில் வரும் கண்ணீர்களை துடைத்து கொண்டு இந்த கருப்பனை முழுமையாக நம்பு. நான் அவர்களை பார்த்து கொள்கிறேன். நீ எதற்கும் கலங்காமல் இரு. என் பிள்ளை இப்படி கலங்கி கொண்டு இருக்கிறாயே, எனக்கு மிகவும் கஷ்டமாக உள்ளது. என்னை நம்பு, உன்னை யாரும் காயப்படுத்த முடியாது. நீ கருப்பனின் காவலில் இருக்கிறாய் என்பதை நீ முதலில் தெரிந்து கொள். இந்த கருப்பன் எப்பொழுதும் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறான். என் பிள்ளைக்கு ஏதாவது கஷ்டம் என்றால் இந்த கருப்பன் உன்னை கைவிட மாட்டான். எப்பொழுதும் உனக்கு துணையாக தான் நின்று கொண்டு இருக்கிறான். நீ படும் சிறிய கஷ்டங்கள் கூட உனக்கு கடினமாக உள்ளது என்றால் உன் மனம் மிகவும் பலவீனமாக இருக்கிறது என்றுதானே அர்த்தம். இந்த கருப்பனின் குழந்தையாக இருந்து கொண்டு இப்படி நீ இருக்கலாமா? மனதினை தைரியமாக வைத்துக்கொள். யாருக்கும் பயப்படாதே. இந்த கருப்பன் உன் கூடவே தான் இருக்கிறேன். நல்லது செய்தால் இந்த கருப்பன் நல்லவர்களிடம் எப்பொழுதும் கூடவேதான் இருப்பான். நீதிக்கு காவலன் இந்த கருப்பன். உன் நியாயம், உன் வாழ்க்கை என் கையில் பாதுகாப்பில் உள்ளது. நீ எதற்கும் கலங்காதே, பயப்படாதே. உன் மனதை வலுப்படுத்து. இந்த கருப்பன் உன் பக்கம் நிற்கிறான். உண்மையான பக்தனை யாராலும் தீங்கு விளைவிக்க முடியாது. நீதிக்கு காவலன் இந்த கருப்பன்.